காதல் தினம் கொண்டாட்டம் தேவையா தேவையில்லையா?
அது தேவை, எல்லாருக்குமே தேவை தான்.
அது தேவை தான் கண்டிப்பாக. ஆமாம், வருஷத்தில் ஒரு ஒரு நாள் வருது லவ்வர்ஸ் டே, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நாள் வருது இல்லையா? உழைப்பாளர் தினம் எல்லாமே ஒரு நாள் கொண்டாடும் போது நம்ம லவ்வர்ஸ் டேக்கு உண்மையான காதலர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நாங்களும் எங்கள் வீட்டுக்காரரும் லவ் மேரேஜ் தான், அதனால நிறைய பேர் லவ்வர்ஸ் இருப்பாங்க. அதனால அது ஒரு டே இருக்குது, நல்லது தான் எனக்கு தெரிஞ்சு.
தேவை தான் சார். அன்புனால தான் இந்த உலகமே இயங்குது. அப்படின்னும் போது லவ் இல்லைன்னா எதுவுமே இல்லைல்ல.
கண்டிப்பாக தேவை தான் சார். அப்போ தான் சார் நம்ம லவ்வர் நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ இருக்கிற இது இடத்துக்கு தேவையில்லை. முன்னாடி லவ் பண்ணுறவங்கன்னா ஒரு இதுக்காக லவ் பண்ணுறாங்க, ஒரு லவ் பண்ணால் கல்யாணம் பண்ண போகிறேன்ட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு நிகழ்ச்சி பப்ளிக் பிளேஸில் பார்க்குறோம். அதனால் இந்த லவ்வர்ஸ் டே தேவையில்லை.
இப்போ எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணணுன்ற அந்த மைண்ட் செட்டில் தானே இருக்காங்க. ஸோ அதுக்காக செலிப்ரேட் பண்ணலாம். பட் வந்து உண்மையான லவ் இருக்கான்னா அது இப்போல்லாம் ரொம்ப ரேர் ஆகிடுச்சு.
தேவையே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தை விட அங்கே என்ன அவ்வளோ, அதாவது என்னன்னா இப்போ இருக்கிற இது ஜென்ரேஷன் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அந்த குடும்பம்னு போனதுக்கப்புறம் ரொம்ப வெளியே வந்துடுறாங்க அவங்க. பண்ணுங்க, லவ் பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லலை, பண்ணுங்க. அதை புரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு லைஃப் லாங் அப்படியே போகிற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். அந்த பிரேக்கு இது அதெல்லாம் வேணாம். உன் மேலே நம்பிக்கையா, என் மேலே நம்பிக்கை இருக்கா, அவ்வளோதான். Suggestion okay.
அது சிலருக்கு தேவையாக இருக்கும், சிலருக்கு தேவையாக இருக்காது. எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு கிடையாது, எனக்கு வந்து தேவையே கிடையாது. ஆனால் சிலருக்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்டு இவனை மாதிரி இருக்கிறவனுங்களுக்கு தேவையாக இருக்கும்.
எனக்கு காதல் இருக்குது, அப்போ எனக்கு அது தேவையாக இருக்குது.
தேவைன்னு தான் நினைக்கிறேன் சார். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வரதட்சணை கொடுமை கொஞ்சம் இருக்காது, அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நிறைய இருக்கும், அவங்களுக்குள்ள புரிதல் நிறைய இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க நிறைய. காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு தான்.
நீங்க நீங்க பார்த்து வியந்த காதலர்னா யாரை சொல்லுவீங்க?
ஒரே பொண்ணு தான் சொல்ல, காலேஜில் லவ் பண்ணது.
ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான் ஆஃபீஸில், சரவணன் மீனாட்சின்னு சொல்லிட்டு. ஓகே, நல்ல ஒரு கப்புள்ஸ் அவங்க.
எங்கள் காதல் தான் சார். ஆமாம் ஆமாம், எப்போவுமே எங்கள் காதல் தான் எனக்கு எனக்கு பெஸ்ட்டு.
எங்கள் அப்பா அம்மாவும் சொல்லலாம், சண்டையும் போட்டுக்கிறாங்க, ஒன்றாவும் சேர்ந்துப்பாங்க. அதே நேரத்தில் பாசமாக இருக்குது அவங்களுக்கு உதாரணம் சொல்லலாம், சண்டை போட்டுன்னு அவங்களும் ஓகே. அதே போல் எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டும் என்னும் ஓகே, அது மாதிரி தான் சொல்லுவேன்.
இப்போ அறுபது வயசு ஆனால் கூட அவங்க அந்த ஒய்ஃபு அது மேலே ஒரு அஃபெக்ஷன் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. அதுதான் உண்மையான காதல். நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்களா, அதுக்கப்புறம் பண்ணுற லவ்வு லாஸ்ட் வரைக்கும் அவங்க எண்பது வயசு ஆனாலும் அதுக்குன்னு அவங்களுக்கு அந்த புருஷனுக்கு கொடுக்குற அந்த சாப்பாடோ, அந்த அவர் நமக்கு கொடுக்குற இதுவோ, அதுதான் இப்போ மெயினாக இருக்குது.
நான் அப்படி ஒன்றும் இப்போ பார்க்கவே இல்லை சார். எந்த காதல்ன்றது எதுவும் நான் இப்போதைக்கு பார்த்ததில்ல. ஏன்னா எனக்கு லவ் பற்றி எதுவும் தெரியாது. பட் லவ் பண்ணி தான் நல்லா இருந்திருக்குமே வாழ்க்கை அப்படின்றது மட்டும் தோணுது.
இந்த காலத்தில் வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்னு இருக்காங்களா இல்லையா, எப்படி?
அப்படிலாம் இல்லைங்கண்ணா. ஒருவருக்கு ஒருத்திலாம் இந்த காலத்தில் இருக்கிறது சான்ஸே கிடையாது. பசங்களோட மென்டாலிட்டியும் பொண்ணுங்களோட மென்டாலிட்டியும் ஒரே மாதிரி சேமாக யாருக்கும் இருந்தது கிடையாது. பொண்ணுங்களோட மென்டாலிட்டி வேறு, பசங்களோட மென்டாலிட்டி வேறு. இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது. இதுதான் உண்மை. இன்றைக்கி அதான் இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு இருக்காது.
அதுதான் உண்மை.
இப்போ ஆனால் மேக்ஸிமம் ரொம்ப பேர் அப்படி இல்லை. ஆனால் அப்படி இருக்கணும், அதுதான் நம்ம கலாச்சாரம் சொல்கிறது. ஆனால் இப்போ ரொம்ப பேர் அப்படி கிடையாது.
இருக்குது சார், நாங்களே லவ்வர்ஸ் தான், மேரேஜ் பண்ணியிருக்கோம், ரெண்டு பசங்க இருக்காங்க.
ஒரு சில பேர்கிட்ட இருக்குது, ஒரு சில பேர்கிட்ட இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம பார்க்குறத வச்சே நம்ம எடுத்துக்கலாமே. இப்போ இங்கே நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி ஒருத்தவங்களை பார்க்கலாம், நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே வந்துட்டுருக்கீங்க அது எங்களுக்கு தெரியல. ஒரு நாள் ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, அதே பொண்ணு இன்னும் ஒரு வாரம் கழித்து வந்தீங்கன்னா இன்னொருத்தவங்க கூட தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம இந்த ஏரியாவாக இருந்தால் சொல்ல முடியும். எங்களை பொறுத்தளவு இல்லை, ஒருவனுக்கு ஒருத்தி இல்லை.
உண்மையாக இருக்காங்க இருக்காங்க. யாரோ செய்கிற தப்பால் இவங்க அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. உண்மையான காதல் உண்மையாக இருக்காங்க.
என்னோட சர்க்கிளில் எல்லாரும் ஒருத்தனுக்கு ஒருத்தி அந்த மாதிரி இருக்காங்க இருக்காங்க இன்னுமே இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க.
ஆ, நிறைய இருக்கிறாங்க. ஒருத்தனுக்கு ரெண்டுன்ற மாதிரி ஒருத்தனுக்கு நாலு, அவ்வளோதான். அதெல்லாம் இப்போல்லாம் இல்லை தம்பி, அது மாதிரிலாம் இல்லை. இப்போ இப்போ சொல்லப்போனால் நிஜத்துக்கு இல்லை, அதை நான் சொல்லுவேன்.
அப்படியெல்லாம் கிடையாது ப்ரோ. லெஸ்ட்டை தேடி தான் எல்லாருமே போவாங்க. காசை யார் வச்சுருக்கானோ அவங்க கூட தான் போவான்.
இல்லை சார், அப்படி இல்லை, அப்படி இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, இப்போ அப்படி கிடையாது.
இப்போ இருக்கிற காதலர்களோட நம்பிக்கை வந்து எப்படி இருக்கு?
இப்போலாம் அப்படிலாம் இருக்காதுண்ணா, சான்ஸே கிடையாது. யாருக்கா இருந்தாலும் அது வாய்ப்பே கிடையாது.
நம்பிக்கை இருக்கணும், அதுதான் லவ்வர்ஸ் டேக்கே ஒரு அடையாளம். நம்பிக்கை க அது கல்யாணம் வரலும் போனால் கூட அந்த கல்யாணம் வரலும் இப்போது சண்டை சச்சரவு இருக்கும், ஃபேமிலியில் கண்டிப்பாக இருக்கும். அது நம்ம விட்டு கொடுத்து போகணும். இன்னொன்று நம்ம லைஃப்பை வந்து எப்படி சொல்கிறதுனா அடுத்த கட்டம் நவுத்தணும்னா விட்டு கொடுத்தோம். இப்போ இப்போ எங்கள் ஃபேமிலிலேயும் நிறைய பிரச்சனைகள் வருது தான். ஆனால் நம்ம வச்சு அந்த லைஃப்பை நம்ம ஸ்மூத்தாக போகணுன்னா அந்த சண்டை சச்சரவுலாம் இது பண்ணி தான் நம்ம வாழ்ந்தாகணும். அப்போ தான் நமக்கு வந்து லவ் பண்ணி போனாங்க, இந்த மாதிரி பிரிஞ்சாங்கன்ற எண்ணத்தில் நம்ம இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் வாழணும். இப்போ நாங்களும் அப்படி தான் வாழ்கிறோம். எல்லாருக்கும் இருக்கும் ஒரு ஃபேமிலியில். இப்போ என்றைக்கா இருந்தாலும் என் வீட்டுக்காரர், நான் சின்ன சண்டை கூட எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போனது கிடையாது. நான் எங்களுக்குள்ளே பேசி தீர்த்திப்போம், அந்த மாதிரி தான்.
இப்போல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை சார், அதெல்லாம் முன்னாடி தான் இருந்தது. இப்போல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் இல்லை. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான்
இருக்குது இருக்குது இருக்குது.
எதை வச்சு?
நானுமே லவ் பண்ணுறேன், அதனால் இருக்குது.
அவர் வேற ஒருத்தரும் கூட பேசினாலும் அவர் யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் அவர் எனக்கு ஆனவர் அப்படின்னு ஒரு நம்புறவங்க மட்டும்தான் உண்மையான காதல்.
இப்போ வந்து எவ்வளோ சீக்கிரமாக ஒன்று சேர்றாங்களோ அவ்வளோ சீக்கிரமாக பிரேக்கப் ஆகிடுது. ஏன்னா வந்துட்டு எக்ஸ்பெக்டேஷன் நிறைய ஆயிடுச்சு, நிறைய காம்படிஷன், அவங்களுக்குள்ளவே ஏகப்பட்ட காம்படிஷன். ஸோ இப்போ அப்படி தான் இருக்குது லவ், அப்படி தான் போயிட்டுருக்கு.
நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ வந்து என்னென்னா ஒரு பயம் இருக்கும், ஐயோ அம்மா அப்பா பார்ப்பாங்க, அண்ணன் தம்பிங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு பயம் இருந்துட்டு அது ஒரு பயத்தோடு லவ் பண்ணாங்க, இது வரைக்கும் கொண்டு வராங்கன்னு வச்சுங்க. இப்போ இருக்கிற பசங்க என்னென்னா அம்மா அப்பாவே மிரட்டிக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
இப்போ வந்து அது ஒவ்வொருத்தரை பொறுத்து இருக்கும். அது ஒவ்வொருத்தர் கேரக்டர் எப்படி இருக்கும். இந்த டூ கேல வந்து பிறந்த எல்லாருமே வந்து வேஸ்ட்டு தான்.
ரொம்ப நம்பிக்கை தான். லவ்னாவே நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அந்த லவ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சின்ன கேப் இருந்தால் கூட வாழ்க்கை சுத்தமாக முடிஞ்சிடும்.
இப்போ காதலருக்கு இடையே நம்பிக்கை அதிகமாக இருக்கும்போது மொபைல் லாக்கெல்லாம் பண்ணி வைக்கிறாங்க, அது தேவையா? அந்த மாதிரி பண்ணுறது
இருக்கலாம். நான் மொபைல் லாக்கெலாம் எப்படி சொல்கிறது, உண்மையாக இருக்கணும்ண்ணா. மொபைல் லாக்குன்னு இருக்கலாம், ஆனால் உண்மையாக இருக்கணும்.
ஆஹா, அதெல்லாம் கூடாது. ஆமாம், அது நம்பிக்கை உடைக்கிற மாதிரி ஆகும்.
மறைக்கிறதுக்கு அது மறைச்சா அது சரியாக இருக்காதுல்ல.
மொபைல் லாக் பண்ணானா அப்போ ஏதோ அவங்க ஃப்ராட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதனால தான் அவங்க லாக் பண்ணுறாங்க. ஓப்பனாக இருந்தால் தான் அவங்க ட்ரூவாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
என்னோட ப்ரைவேசி என்னோட இது, அதை நீ என்னை நம்பி வந்துட்டீங்கன்னா நீ என் ப்ரைவேசியை கேட்க தேவையில்லை. அதனால் உன்னோட ப்ரைவேசி உனக்கானது. அதை நான் நம்பி வந்துட்டேன், நான் உன்னோட ப்ரைவேசியை வச்சு நான் எதுவும் பண்ண போகிறதில்ல. அதனால் அது தேவையில்லை.
என்னை பொறுத்தவரையும் என்ன அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
வேண்டாம்.
நம்பிக்கை மட்டும் இருந்தாவே போதும். அவர் உண்மையாகவே இருந்தால் அவர் எங்கன்னா போயிட்டு வரட்டும். நமக்கானவர் எங்கே இருந்தாலும் நமக்கு உண்மையாக இருந்தாவே அந்த ஆத்மாத்மான லவ் மட்டும்தான் உண்மை.
ஆமாம், எல்லாருக்குமே ப்ரைவசி தேவை. பட் அதில் எந்த அளவுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோன்றது இருக்கு இல்லையா? ஃப்ரீடம் இருக்கணும். லவ்னாலே ஃப்ரீடம் இருக்கணும். பட் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உண்மை இருந்தால் ஓகே தான்.
அது தேவையில்லை.
தேவையில்லை.
உண்மையாக லவ் பண்ணுறவங்களா இருந்தால் மொபைல் டாக் தேவையில்லை.
தேவை கிடையாது.
ஃப்ராங்காக இருக்கலாமே. ஒளிமறைவு இல்லாததான் லவ். ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்கணும். பாய்ஸ்கிட்டே இருக்கணும், கேர்ள்ஸ்கிட்டே இருக்கணும். ஏன் சார் பயப்படணும்? லவ்னா ஏன் பயப்படணும்? பயப்பட தேவையில்லையே. அவங்க ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. ஜாதி தான் மெயினாக பார்க்குறாங்க, அது வேண்டாம்.
ஆமா.
லவ்வில் ஜாதி வேண்டாம். வரதட்சணையும் ஒளிஞ்சிரும், ஜாதியும் ஒளிஞ்சிரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
வரதட்சணையில ரொம்ப பாதிச்சிருப்பீங்களோ?
அப்படி இல்லை, எனக்கெல்லாம் என் ஹஸ்பண்ட் பத்து பைசா கூட வரதட்சணை வாங்கலை.
ஆ. ஆ.
பட் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு நல்ல பொண்ணாக, குடும்ப பொண்ணாக இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் நான். வரதட்சணையெல்லாம் வேண்டாம் சார். நம்மளை கடைசி காலத்தில் பார்க்குறதுக்கு அன்பான உறவுகள் தான் நமக்கு தேவை.
ஆமா.
அது வேணும். நம்ம பணத்தையும் நகையும் எதிர்பார்த்தோன்னா அது கிடைக்காது, நம்மக்கிட்ட கிடைக்காது. எனக்கும் இப்போ ரெண்டு பசங்க, பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டாவது பையன் லவ் பண்ணுறான். லவ் பண்ணுற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஜாதி மதம் ஆமாம் அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
வேற கேஸ்ட் வேணாம். வேண்டாம்.
நல்ல பொண்ணா அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்களா?
அதுதான்
மருமகளை பொண்ணாக நினச்சாவே டோட்டல் பிரச்சனை சார்ட் அவுட்டு சார்.
வா சாப்பிட்டாரு.
ஏன்னா எனக்கு பொண்ணு கிடையாது, ரெண்டும் பசங்க.
பசங்க.
அதனால நான் அப்படி தான் நினைக்கிறேன். என்னோட மரும மூத்த மருமகளும் அப்படி தான் இருக்கா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து வரப்போகிற மருமகளும் அப்படி தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
நல்லா லவ் பண்ணுங்க, நல்லா சேர்ந்து வாழுங்க, என்ஜாய் பண்ணுங்க. லவ்வர்ஸ் டேக்கு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்குங்க. கடைசி வரைக்கும் அவன் தான் உனக்கு, நீ தான் அவனுக்குன்னு அந்த ஒரு இது இருந்தாலே போதும்பா.